லாஸ்ட்டாக தைச்ச ப்ளவுஸ் இது முடிச்சாச்சு. லாஸ்ட்டு ப்ளவுஸ், 7 ப்ளவுஸில் லாஸ்ட்டு ப்ளவுஸ் இது. ஃபஸ்ட்டு எடுத்தது, ரெண்டாவது எடுத்தது, மூணாவது எடுத்தது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது லாஸ்ட் ப்ளவுஸ். கரெக்டாக 10 மணிக்கு எடுத்து 2:30 ஆயிடுச்சு முடிக்கிறது 7 ப்ளவுஸுமே. நடுவில் ப்ளவுஸ் கொக்கி கட்ட வேண்டியது, கஸ்டமர் வந்தால் ட்ரெஸ் எதனா வாங்க வேண்டியது, அந்த வேலையெல்லாம் முடித்ததுனால 2:30 ஆயிடுச்சு டைமிங். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எப்போவுமே ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஏதாவது நடுவில் வேறு ஏதாவது வேலை பார்த்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அது மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு டைமிங்கு. ஒரு ப்ளவுஸுக்கு ஆஃப் அன் ஹவர்னு கணக்கு போட்டால் கூட நான் எடுத்தது 10 மணி. 10 மணிக்கு முடிச்சுட்டு, 10 மணிக்கு எடுத்து கரெக்டாக 1:30 மணிக்கு முடிச்சிருக்கணும். எனக்கு 1 ஹவர் எக்ஸ்ட்ரா ஆகிடுச்சு, எக்ஸ்ட்ரா வேலை இருந்ததுனால.